Oscar விருதுகளை வென்ற இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானும் அவரது மனைவி சாய்ரா பானுவும் இருபத்தி ஒன்பது ஆண்டுகால திருமண பந்தத்திலிருந்து வெளியேற தீர்மானித்துள்ளனர். இது தொடர்பாக தம்பதியர் சார்பில் வழக்கறிஞர் மூலம் நவம்பர் பத்தொன்பது அன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஏ ஆர் ரஹ்மான் சாய்ரா பானு தம்பதி சார்பில் வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில் உணர்வு ரீதியான காரணங்களால் இருவரும் பிரிய முடிவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். திருமணமாகி பல ஆண்டுகளுக்கு பிறகு சாய்ராவும் அவரது கணவர் ஏ ஆர் ரகுமானும் பிரிவது என்ற கடினமான முடிவை எடுத்திருக்கிறார்கள். திருமண பந்தத்தில் ஏற்பட்ட உணர்வு ரீதியான சில அழுத்தங்களால் பிரியும் முடிவுக்கு இருவரும் வந்தார்கள் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்தாலும் இருவரின் பந்தத்தில் ஒருவித அழுத்தம் இருந்தது. இருவருக்கும் நடுவே இட்டு நிரப்ப முடியாத அளவுக்கு இடைவெளி ஏற்பட்டுள்ளது. இருவராலும் அந்த இடைவெளியை குறைக்க முடியவில்லை என்று வந்தனா ஷா குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் முப்பது ஆண்டுகளை நிறைவு செய்வோம் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் அனைத்துமே எதிர்பாராத முடிவுகளைத்தான் கொண்டுள்ளன. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களினால் நடுங்கும். மேலும் உடைந்தவை மீண்டும் சேராது. இந்த இக்கட்டான சமயத்திலும் உங்கள் அன்பிற்கும் எங்கள் தனி உரிமையை மதித்ததற்கும் நன்றி என்று அவர் பதிவிட்டுள்ளார்.